Hi, this is Naveenika Designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புருஷ சக்கரத்தின் முதல் வீடு அங்கார பகவானின் ஆட்சி வீடு, மூல திரிகோண ஆட்சி வீடு. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ராசிக்கு உண்டான பலன்களை சொல்ல போகிறோம். விநாயகர் சதுர்த்தி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல நடக்குது, துலாம் ராசியில் நடக்கிறது. நல்ல அமைப்பு தான். சுக்கிரன் வீட்டில் நடக்குது. அதுபோக விநாயகர் பெருமான் முதற்கடவுள், அதாவது எந்த வழிபாடு பண்ணாலுமே விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் காரியத்தை செய்யணும். அந்த விநாயகர் பெருமான் மேச ராசிக்கு வந்து கேதுவின் வடிவமாக ஆறாம் இடத்துல சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ ஆறாம் இடத்துல அந்த சுக்கிரன் கேது இணைவு, மகாலட்சுமி கேது இணைஞ்சு இருக்கிறாங்க. ஆறாம் இடம் ஒரு அசுப ஸ்தானம் தான், இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதுனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வருகின்ற நாட்கள் உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ள இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஏழாம் இடத்துல சித்திரை நட்சத்திரத்தில் விநாயகர் சதுர்த்தி நடக்குது. ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஈவினிங் மூணு நாற்பத்தஞ்சு வரைக்கும் திதி இருக்குது விநாயகர் சதுர்த்தி. சரி நேயர்களே, நான் இந்த வீடியோ இறுதியில் பூஜை நேரத்தை சொல்கிறேன், பொறுமையை பாருங்கள், நம்ம வீடியோ கேளுங்க. மேசராசிக்கு நான் தொடர்ந்து போடுறேன், சாதக பாதங்கள்லாம் போடுறேன். பொது பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், ஆதிபத்திய விசேஷங்கள், காரகத்துவங்கள், பர்டிகுலராக எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது, குடும்ப உறவு, திருமணம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், அரசியல், கலை, இப்படி தனி மனிதனுக்கு வாழ்க்கையில் சந்திக்கிற அனைத்து விதமான அமை அம்சங்களுக்கும் அமைப்புகளுக்குமே பலன் சொல்கிறேன். சரியா? அதனால் Bodhi Jothidam எப்பயுமே மேசராசிக்கு ஒரு உற்ற தோழனாக, நண்பனாக, ஒரு வழிகாட்டியாகவே இருக்கிறது. அதுபோல் தசாபுத்தி பலன்களை போடுறேன், பரிகார வழிபாடு போடுறேன், சிறப்பு ஜோதிட தகவல்களையும் சொல்கிறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய கண்டென்ட் வச்சுருக்கிறேன் ஜோதிட தகவல்கள் மேசராசி சம்மந்தப்பட்டது. அடுத்தடுத்து போடுற நேயர்களே பாருங்கள். உங்கள் தகவல்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஜோசியம் செக் பண்ணுறேன் அணுகுங்க. சாட்டை கேட்குறதா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கூட கேட்கலாம், நான் கண்டிப்பாக பார்ப்பேன், ரேண்டமாக பார்ப்பேன். நாலேஜுக்கு வந்துச்சுன்னா பதில் சொல்லுவேன். ஜோதிட தகவல்களுக்கும் பதில் சொல்லுவேன். சில பேர் பிறந்த தேதி டைம்லாம் அனுப்புகிறாங்க, அவங்களுக்கும் பார்த்து இந்த தசாபுத்தி பரிகாரம் சொல்கிறேன். ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்டில் அடிக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ரொம்ப விரிவாக வந்து அதில் பண்ண முடியாது, ரத்தன சுருக்கமாக தான் சொல்ல முடியும். சரி நேயர்களே, இப்போ விநாயகர் சதுர்த்தி ஒரு நல்ல நாள் தான். இந்தியா இந்தியா முழுக்க கொண்டாடுகிற ஒரு ஆன்மீக தினம், அதாவது ஆன்மீக ஒரு இறை வழிபாடு இறை வழிபாடோடு கொண்டாடுகிறது. இந்து மக்களால் கொண்டாடப்படுகிற இந்தியா முழுக்கவும் உலகத்தில் உள்ள இந்தியர்களும் கூட சொல்லிக்கலாம். உலக வாழ் இந்தியர்கள் கொண்டாடுகிற ஒரே தினம் விநாயகர் சதுர்த்தி தினம்தான். அன்று வந்து விநாயகர் பெருமானை மிகச்சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி முதல்ல எப்படி சார் இருக்குது எங்களுக்கு எங்கள் ராசிக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு வந்து ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பெரிய சோல்டராக இருக்கிறாரு. அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை மனசுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் மகிழ்ச்சியை காட்டுவீங்க, சரியா? அதனால் எதயம் தாங்க எதயம். மேசராசி நேயர்களுக்கு வந்து இந்த மாதம், அது இந்த மாதம் வந்து செப்டம்பர்னு எடுத்துக்கோங்களேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி ஏழாம் தேதி தான் வருது. வாரத்தின் முதல் வாரத்தின் இறுதி நாட்களில் வருது. ஏழாம் தேதிங்கிறது வாரத்தின் கடைசி நாள், முதல் வாரத்தின் கடைசி நாள். ஸோ உங்களுக்கு முதல் வாரத்தில் விநாயகர் சதுர்த்தி வருதுனால அதை முன்னிட்டு வருகிற பலன்கள் வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சஞ்சாரம் நல்லா தான் இருக்குது. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். பயணங்கள் மகிழ்ச்சி தரும். எதனாச்சும் பிரயாணம் போட்டு வந்தீங்கன்னா அதனால் மகள் மனதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், மனதில் ஒரு நம்பிக்கை இருக்கும். சரி, எந்த காரியத்தையும் முடிச்சிடலாம்னு மனதில் ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். நம்பிக்கையே ந நடராஜன். நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி கவனமாக இருக்கணும், சரியா? கொஞ்சம் எதுலேயும் கவனமாக இருக்கணும். வீண் சொல் சொல்லக்கூடாது. வீண் பலிக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்க. மனம் நோகும்படியான சில காரியங்களை வரலாம். அதுபோக கணவன் மனைவி இருவரும் எந்த ஒரு விஷயத்தையும் பேசி முடிவெடுங்க. பேசி முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. Discussion is the main solution of decision. அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பிள்ளைகளோட கல்வி படிப்பு விஷயத்தில் கவனமாக இருங்க. தூக்கத்தில் சில நேரத்தில் கெட்ட கனவுகள் வரும், சரியா? இறை தூங்குறதுக்கு முன்னாடி இறை நாமத்தை சொல்லிட்டு போங்க. விபூதியை நெத்தியில் பூசிட்டு படுங்க, சரியா? அதுதான் ரொம்ப சிறந்தது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்து இப்போதைக்கு சுப தொடர்பில் தான் இருக்கிறாரு. இருந்த போதிலும் வந்து அது நல்ல விதமாக பார்க்கப்படலை. விபூதியை நெற்றியில் பூ பூசிட்டு சிவநாமத்தை சொல்லிட்டு தூங்குங்க. அப்படியே எனக்கு கெட்ட கனவுகள் வருதுன்னு சொல்கிறவங்க என்ன செய்யணும்னா, விபூதியை எடுத்து நீங்கள் படுக்கிற படுக்கறையில் நாலு கார்னரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க, சரியா? ஒரு கடுகளவு போட்டுட்டு ஓம் சிவாய நமகன்னு சொல்லிட்டு படுத்தீங்கன்னா எந்த கெட்ட கனவும் வராது, நல்லபடியாக தூக்கம் வரும். இது வியாச வியாதீஸ்வரர்களும் இதை கடைப்பிடிக்கலாம். சில சரியா யாருனாலும் கடைப்பிடிக்கலாம். நோய்வாய்ப்பட்டவர்களும் கடைப்பிடிக்கலாம். நல்லா இருக்கிறவங்களும் இதை கடைப்பிடிச்சோம்னா நமக்கு வந்து கெட்ட கனவுகள் வராது. அது உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான், சரியா? அதை சூழ்நிலையை முதல் உணர்ந்துக்கோங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை தயார்படுத்திக்கோங்க. அது மாதிரி கொஞ்சம் குடும்பத்தில் நண்பர்கள், உறவினர்கள் இவங்ககிட்ட அனுசரித்து போங்க. ஏன்னா முக்கியமான நேரத்தில், நெருக்கடியான நேரத்தில் அவங்க உங்களை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் அனைவரும் அனுசரித்து போங்க. இந்த காலகட்டத்தில் அனுசரணை ரொம்ப முக்கியம். மனம் அலைபாய்ந்து கூடிய அலைபாய்ந்துக்கிட்டு தான் இருக்கும். பணம் நெருக்கடி குறையும். பணத்துக்கு இந்த அளவுக்கு தேவை இருக்காது, சரியா? அதனால் கொஞ்சம் ஒரு நல்லா இருப்பீங்க. பண நெருக்கடி இருக்காது. ஓரளவு செலவுகள் வந்து திட்டமாக தான் இருக்கும். நல்ல இயல்பாக தான் இருப்பீங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும். அதனால் பணத்துக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டாம்.
தொழில் வியாபாரம் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்டர்கள் சப்ளை செய்வதில் கவனமாக இருக்கணும். வியாபாரம் தொழில் ஆர்டர்களை நீங்கள் அனுப்புறதுல கவனமாக இருக்கணும். வேலை பார்க்குற உத்தியோகத்திலும் தொழிலையும் பணம் வரது தடைப்படலாம். அதாவது எப்படி உங்கள் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த கிளைண்ட்டுக்கிட்ட இருந்தோ இல்லைன்னா உங்கள்கிட்ட வே பண பொருள் வாங்கினவங்ககிட்ட இருந்தோ பணம் வர்றது வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். அதை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதுபோல் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சில சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? நீங்கள் நினைக்கிறீங்க விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு இப்படி சொல்கிறானே அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது பலன்கள் வந்து எப்பயுமே சாதகமாக தான் இருக்கும்னு சொல்ல முடியாது, பாதகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டும் சரிவிகிதமாக இருக்கும். சில நேரம் சில நேரம் பாதகத்தை காட்டிலும் சாதகம் வந்து நிறையா இருக்கும். அந்நேரம் பலன்கள் வந்து மல மல மலன்னு சாதக பலன் இருக்கும். சில நேரங்கள் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். சரியா? உங்களுக்கு வந்து நில உங்களுக்கு வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு மாற்றம் இருக்கும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவார். ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறது வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுபோக சூரியன் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் அருமையான அமைப்பில் இருப்பார். ஸோ செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே சூரியனும் சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சூரியன் ஆறாம் இடத்துக்கு போகிறது அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க அரசாங்கத்தை வேலை பார்க்க நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் ஆண்களோட ஆதிக்கம் நல்லா இருக்கும். தாப்பனாரோட வரவு நல்லா, தாப்பனாருடைய இன்வால்மெண்ட் நல்லா இருக்கும். தாப்பனாருடைய சொத்துக்கள் கிடைக்கும். நீங்கள் ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. சூரியன் ஆறாம் இடத்துல புத ஆதித்ய யோகத்தில் இருப்பார். கேதுவோடு சேர்ந்து கிரகணமானாலுமே அவர் வந்து சூ ஒரே நேரத்தில் புதன் குரு பார்வை சம்மந்தப்பட்டு வர்றதுனால ஏழு நாளைக்கு வருவார். சரியா? சூரியனால் ஒரு சிறப்பு இருக்குது. கொஞ்சம் நாட்கள் இருக்குது. நாளாகி தான் அது வந்து உங்களுக்கு பலன்கள் கொடுக்கும். டக்குன்னு ரெமெடி இருக்காது. சரியா? செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்கு கொஞ்சம் ஒரு சுமாராக தான் இருக்கும். செகண்ட் வீக்கிலிருந்து சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் பணியை சுமக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருக்கும், கவனமாக இருக்கணும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். சரியா? உங்களுக்கு வந்து கூடுதல் அதிகாரம் கிடைக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி பெர்சனாக இருப்பீங்க. கவனமாக எல்லா வேலையும் பாருங்கள். பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. உடன் வேலை பார்க்குறவங்க நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பெண்கள், குடும்ப பெண்கள் குடும்பத்தின் கண்கள், பெண்கள் குடும்பத்தின் கண்கள். மேசராசி பெண்களுக்கு தன்னம்பிக்கை ந அதிகரிக்கும். அதனால் எல்லா காரியத்தையும் நல்லபடியாக செய்வீங்க. பயணங்கள் நல்லபடியாக முடியும். அதனால் காரிய அனுகூலம் இருக்கும். இருந்த போதும் பேச்சில் நிதானம் வேணும். சரியாக எச்சரிக்கை பேசணும். செப்டம்பர் பதினஞ்சுக்கு பின்னாடி மிகச்சிறப்பாக இருப்பீங்க குடும்ப பெண்கள். ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்துட்டாருன்னா கணவன் மனைவி உறவு கொடி கட்டி பறக்கும், சிறப்பாக இருக்கும். அங்கிட்ட வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பதினஞ்சாம் தேதியாக ஒரு மார்க் லைனை வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாம் இடத்துல புதன் போயிடுவார், மிகச்சிறப்பாக இருக்கும். புத யோகம் வந்து மிகச்சிறப்பாக நடக்கும். புதன் மூணு ஆறு கூடையவன், தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். உத்தியோகத்து போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, கலை தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, அரசியலில் இருக்கிறவங்க அரசியல் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் இருக்கும். சில பேருக்கு பதவி இறக்கம் இருக்கும். சரியா? பதவியிலேருந்து கீழே போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேர் பேரை நல்ல பேர் வாங்கணும். அதுக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணணும். கலைத்துறை கலைத்துறை நிறைய இருக்குது. இயல், இசை, நாடகம், சின்னத்திரை, வெள்ளித்திரை திருப்தியாக இருக்கும். சரியா? பண வரவு நல்லபடியாக இருக்கும். காரிய அனுகூலம் இருக்கும். வேறு காரிய வெற்றியும் இருக்கும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு, கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக அது சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்பனையாளர்கள், தொழில் பண்ணுறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, மாணவ செல்வங்கள் கொஞ்சம் படிப்புக்கு செலவாகத்தான் செய்யும். இருந்தாலும் கல்வி நல்லா படிப்பீங்க. சரியா? கொஞ்சம் செலவுகள் இருக்கும். உங்களுக்கு ஸ்கூல் செலவோ காலேஜ் செலவோ இருக்கும். இருந்தாலும் நல்லபடியாக படித்து ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். தேக ஆரோக்கியத்தை பொறுத்தளவு கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்க தான் செய்யும். குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு போகும், பார்த்துக்கோங்க. செரிமான பிரச்சனை இருக்கும். அதனால் டயத்துக்கு சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க. இந்த வெளி வட்டார சாப்பாடெல்லாம் குறைச்சிக்கோங்க. சரியா? வீட்டு சாப்பாடை சாப்பிடுங்க. அப்படியே வெளி வட்டாரத்தை சாப்பாடு சாப்பிட்டாலும் நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க. டைஜஷன் உள்ள சாப்பாடு சாப்பிடுங்க. சுடுதண்ணீர் குடிங்க. சரியா? எந்த சாப்பாடு சாப்பிட்டாலுமே, வெளி வட்டாரத்தில் சாப்பிட்டாலுமே, ஹோட்டலில் சாப்பிட்டாலுமே, சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி ஒரு அரை கிளாஸ் சுடுதண்ணி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அசுபதி நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது? கேதுவின் நட்சத்திரம். கேது நல்ல நிலைமைக்கு தாங்க போகிறாரு. சுக்கிரன் கூட சேர்ந்து சிறப்பாக இருக்கிறாரு. கேது நட்சத்திரம் நல்லா தான் இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து போவீங்க. ஒரு வசீகரம் இருக்கும். வசீகரத்தால் எல்லாரும் வளைச்சி போட்டுருவீங்க. அதே மாதிரி காரிய மனுகளும் காரிய அனுகூலம் கூடுதலாக பார்க்கப்படுகிறது. முக்கிய நபர்களின் சந்திப்பு இருக்கும். அதனால் உதவி கிடைக்கும். அசுபதி நட்சத்திரத்துக்கு ஒரு எப ஆவரேஜாக பார்க்கப்படுகிறது நட்சத்திரத்தின்படி. அதுபோக ராசி மற்ற கிரகங்களோட அமைப்பும் இருக்குது. அதைத்தான் பொது பலனாக சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அசுபதி நட்சத்திரம் ஒரு தனிப்பட்ட முறையில் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பரணி தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சரியா? பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டு தொழில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் விஷயத்தில் நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். செப்டம்பர் பதினஞ்சுக்கு பின்னாடி நல்லா இருக்கும். நினைத்தக்கரம் கை கொடுக்கும். மனதில் ஒரு தைரியம் கூடும். சுய நம்பிக்கை இருக்கும். கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. எடுத்த காரியத்தில் நல்லபடியாக எதையும் செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பாராத திருப்பங்கள் வரும். சரியா? எதிர்பாராத திருப்பங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாகவே பரணி நட்சத்திரத்துக்கும் பார்க்கப்படுகிறது. கிருத்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரநாதன் சூரியன் உதயத்த யோகத்தில் போகிறாரு. நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கலாம். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க நல்லா இருப்பீங்க. சரியா? ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சூரிய பிரகாசமாக ஒளி ஒளி வெள்ளமாக இருப்பீங்க. பிரைட்டாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முக்கிய பொறுப்பு கிடைக்கும். உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லபடியாக பார்க்கப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் தேடுறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசியல் உத்தியோகம், அரசியல் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகம் தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காற்று உள்ள போதை தூற்றிக்கொள்ளும் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணணும். சரியா? அதுபோக ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து அரசு உத்தியோகத்துக்கு அமைப்பு இருக்கணும். நிறைய நேரம் கிட்டதை அதான் கேட்குறாங்க, சார் அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு மொட்டையாக போடுவாங்க கமெண்ட் பாக்ஸில். மேச ராசி பரணி நட்சத்திரம் இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திரம் அரசு வேலை கிடைக்குமா அப்படிம்பாங்க. அரசு வேலைக்கு வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சில தகவல்களை சொல்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். லக்கண ரீதியாக இல்லைன்னா ராசிக்கு லக்கணம் தான் மெயின். நீ மேச ராசியில் பிறந்திருந்தாலுமே லக்கண ரீதியாக லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தோட செவ்வாய் சூரியன் சம்மந்தப்படணும். அதுபோக சிம்மம் ராசி கடத்தில் சிம்ம ராசி சுபத்துவமாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கணும். இல்லைன்னா தனித்த புதன் பார்க்கணும். சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். சூரியன் லக்கணத்துக்கும் ராசிக்கு பத்து பதினொன்றாம் இடத்தோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு இப்போ தசா புத்தி ஓரளவு நல்ல தசா புத்தி நடக்கணும், ரிலேட்டடாக நடக்கணும். அந்த தசா தசா புத்தி வந்து ரிலேட்டடாக நடந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? அதனால என்ன சொல்கிறேன்னா, அரசு உத்தியோகம் கிடைக்கிறவங்களுக்கு, கிடைக்கணும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து சூரியன் முத முதல் சுபத்துவமாக இருக்கணும். அடுத்து செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கணும். அடுத்து சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். இவங்க மூணு மூணு பேரும் சிம்மம் சம்மந்தப்படணும், சிம்ம ராசியில் சம்மந்தப்படணும். ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சம்மந்தப்படணும். பத்தாம் இடம்னா பத் எக்ஸாக்டாக பத்தாம் இடம் கிடையாது, ஒம்பது பத்து பதினொன்றாம் இடத்தோடு சம்மந்தப்படணும். அடுத்து வந்து ரெண்டாம் இடத்துல சூரியன் கூட சம்மந்தப்படலாம். ஏன்னா வருவாய் சாணத்தில் சூரியன் சம்மந்தப்பட்டாலும் அரசு மூலியமாக வருவாய் கிடைக்கும். ஸோ இப்படி ரெண்டு நாலு பத்து இந்த இடங்களோட செவ்வாய் சூரியன் சனி இந்த மூணு கிரகங்கள் சம்மந்தப்படணும். சிம்மம் சுபத்துவமாக இருக்கணும். சிம்மம் கெட்டு போகக்கூடாது. சரியா? சிம்ம ராசி கெட்டு போகாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அரசு தொடர்பு கிடைக்கும். சரி நேர்களே, அதுபோக இந்த மூணு கிரகங்களும் முக்கியமாக சூரியன் செவ்வாய் சனி நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா அந்த விகிதாச்சாரப்படி வேலை கிடைக்கும். அந்த கிரகங்களுடைய சுபத்துவ படித்துவ நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக பதவிகள் கிடைக்கும். அரசு வேலைங்கிறது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் கிடைச்சிரும். ஆனால் அதில் அவங்க என்ன போஸ்டிங்கில் போகிறாங்கிறது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். வாழ்த்துக்கள் நேயர்களே. செவ்வாய் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வணங்குங்க, எல்லா காரியம் நல்லபடியாக நடக்கும். சரி, உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் சொல்லிடுறேன். அதிர்ஷ்ட தினங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். அந்த ராஜயோக தினங்கள், குரு பலம் உள்ள தினங்களுக்கு தனியாக வீடியோ போடுவேன். அதிர்ஷ்ட கிழமைகள்னு சொன்னோம்னா வளர்பிறையில் வந்து செவ்வாய் வேலன். வளர்பிறைனா என்ன? அமாவாசை முடிஞ்சு வருகிற தினங்கள். அடுத்து தேய்பிறைனா என்ன? பௌர்ணமி முடிஞ்சு வருகிற தினங்கள். தேய்பிறையில் வந்து செவ்வாய் புதன் வெள்ளி இந்த கிழமைகள் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி வருகிற கிழமைகள் வந்து இந்த கிழமைகள் வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் நல்லபடியாக இருக்கும். ஆனால் விநாயகர் சதுர்த்தி வந்து வளர்பிறை தான் போகுது, வளர்பிறை ச சதுர்த்தி தான். இந்த பௌர்ணமி புரட்டாசி பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் நடக்குது, விரயஸ்தானத்தில் தான் நடக்குது, ஒரு கிரகண அமைப்பில் தான் நடக்கும். கொஞ்சம் விரயமும் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு நாலு கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல கிரகணமாய் தான் பௌர்ணமி நிலவில் இருப்பார். பூர்ணச்சந்திரன் இருந்தாலுமே பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால வண்டி வாகன செலவுகள் இருக்கும். தாயார் விஷயத்தில் சில மருத்துவ செலவுகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே நேயர்களே, வாட்டவர் மேபி விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி ஓரளவு நல்லா இருக்குது. சுக்கிரன் மேச ராசிக்கு வேண்டிய கிரகம். சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வராரு. நான் நிறைய வீடியோ பதிவுகளை சொல்லுவேன். சுக்கிரன் தான் மேச ராசியை தூக்கி பிடிக்கிற கிரகம். ரெண்டு ஏழு கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. அவர் வந்து ஆட்சிக்கு வருது வந்து மிகச்சிறப்பு. ராசியை பார்க்குறாரு, கூடுதல் சிறப்பு. ராசிக்கு சுக்கிர பார்வை, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு. ஸோ ரெண்டு இயற்கை சுபகிரகங்கள் ஒன்று ரெண்டு சம்மந்தப்படுறதுனால நீங்கள் நல்லா இருப்பீங்க, குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க, போதும். அதுபோக குடும்பத்தில் வருமானமும் இருக்கும். ரெண்டு இடம் நல்லா இருந்தாலே ஓரளவு ஐம்பது பர்சன்ட் பேலன்ஸ் பண்ணி போயிடலாம். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன். எஸ், சரி, பூஜை நேரத்தை சொல்லிடுறேன், அதே சொல்லணும்ல. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜை நேரம் நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணீங்கன்னா காலையில் ஏழை முக்கால் டு எட்டே முக்கால். வீட்டில் அன்றைக்கி சுத்தமாக இருந்து தெரியும், உங்களுக்கே தெரியும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன செய்யணும்னு. அதுபடி வழக்கமாக நம்ம செய்கிற அந்த முறைகளை கடைப்பிடிங்க. பூஜை பண்ணுறது வந்து காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால். அடுத்து வந்து நண்பகல் பத்தரை டு ஒன்று மணி, ஒரு மணிக்குள்ளே முடிச்சிருங்க. ஏன்னா திதி வந்து மூணே முக்காலோட முடிஞ்சு போகுது. மூணு நாற்பத்தஞ்சு அந்த மூணு ஐம்பதுக்குள்ளே முடிஞ்சு போயிடுது அந்த சதுர்த்தி திதி. அதுக்கு பின்னாடி இருக்காது. ஆனால் கோயிலெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. கோயிலில் பூஜை பண்ணுற முறை வேறு, ஆகம முறைப்படி பூஜை பண்ணுவாங்க. கோயில் குளத்துக்கு போகிறவங்கலாம் ஈவினிங் போவாங்க ஆறு மணிக்கு மேலே. ஆனால் வீட்டில் பூஜை பண்ணுறவங்க வந்து காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால். அது போக அந்த டைம் முடியலைன்னா காலையில் பத் பத்தரை டு ஒரு மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிருங்க. நல்லபடியாக இருக்கும். சரியா? வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி கண்டிப்பாக விநாயகர் கும்பிடணும். விநாயகர் கும்பிட்றது வந்து ஜனன ஜாதகத்தில் சந்திரனால் தோஷங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நல்லபடியாக இருக்கும். சந்திரனா என்ன? ராசி தான். ராசியில் எதுவும் ராகு கேதுகள் இல்லைன்னா பாவகிரகங்கள் இருந்து சந்திரன் கெட்டு போயிருந்தாருன்னா அதனால் வருகிற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னா விநாயகர் சதுர்த்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். நன்றி நேயர்களே. அந்த விநாயகர் பெருமான் எல்லாமல்ல இறைவன் விநாயகர் பெருமான் முழு கடவுள், முதற் கடவுள், வேல முகத்தவன் மேசராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.